மாபெரும் கிரிக்கெட் போட்டி திண்டுக்கல் ஜனவரி பதினேழு திண்டுக்கல் நந்தவன ரோடு பகுதியில் உள்ள சத்தியமூர்த்திபுரத்தில் எஸ் எம் பிரதர்ஸ் நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி பதினைந்து பதினாறு பொங்கல் பண்டிகையொட்டி கிரிக்கெட் போட்டி விமர்சையாக நடைபெற்றது. சாவித்ரி பள்ளி மைதானத்தில் நடந்த இப்போட்டியில் இருபத்தி ஆறு அணிகள் பங்கேற்றன. போட்டிகள் நாக் அவுட் அடிப்படையில் நடந்தது. போட்டிகளை திமுக மகளிரணி தலைவி அமுதவள்ளி சக்திவேல் தொடங்கி வைத்தார். இதில் திண்டுக்கல் மெஜஸ்டிக் வாரியர் அணி முதலிடமும், எஸ் எம் பாய்ஸ் அணி இரண்டாவது இடமும், அஸ்வின் சிசி அணி மூன்றாவது இடமும், நான்காவது எஸ் எம் பாய்ஸ் அணியினர் இடம் பிடித்தன. பின்னர் நடந்த பரிசளிப்பு நிகழ்ச்சிக்கு திமுக எட்டாவது வார்டு செயலாளரும் முன்னாள் மாநகராட்சி கவுன்சிலருமான சக்திவேல் தலைமை தாங்கினார். இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி பங்கேற்று வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கினார். முதலிடம் பிடித்த அணிக்கு ரூபாய் பத்தாயிரமும், இரண்டாவது இடம் பிடித்த அணிக்கு ரூபாய் எட்டாயிரமும், மூன்றாவது இடம் பிடித்த அணிக்கு ரூபாய் ஐ ஆறாயிரமும், நான்காவது இடம் பிடித்த அணிக்கு ரூபாய் நான்காயிரம் ரொக்க பரிசு மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதில் ஒன்பதாவது வட்ட திமுக பிரதிநிதி பழனிசாமி, நிர்வாகிகள் அரவிந்த்குமார், கார்த்திகேயன், காளிதாஸ், சுப்புலட்சுமி, செல்வி, தேவி, உமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.